அமமுகவின் பொதுச் செயலாளராக ttv dinakaran தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை அசோக் நகரில் உள்ள அந்த கட்சியின் அலுவலகத்தில் இன்று மதியம் தொடங்கிய கூட்டத்தில்தான் ttv dinakaran பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் சிறையில் இருக்கும் sasikala விடுதலையாகி வெளியே வந்ததும் தலைவர் பதவி ஏற்பார் என்றும், அதே நேரம் இரட்டை இலை சின்னம் கோரி நடத்தும் வழக்கை sasikala தொடர்ந்து நடத்துவார் என்றும் இக்கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அமமுகவை கட்சியாக பதிவு செய்வதற்கு தேர்தல் ஆணையம் கொடுத்த கால அவகாசம் நாளையோடு முடிகிறதாம். அதனால் இன்று பௌர்ணமியாகவும் இருப்பதால் உடனடியாக கூடி பொதுச் செயலாளராக தினகரனை தேர்வு செய்து நாளை தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அதன்படி நேற்று காலையில் இருந்தே கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் தொடங்கி முக்கிய நிர்வாகிகளுக்கு தினகரனின் உதவியாளர்கள் ஜனார்த்தனன் மற்றும் பிரபு ஆகிய இருவரும் போனில் தொடர்பு கொண்டு இன்றைய கூட்டத்துக்கு அழைத்திருக்கிறார்கள். bengaluru புகழேந்திக்கும் அப்படித்தான் போன் போயிருக்கிறது. அதை கேட்ட புகழேந்தி, அமமுகவை அரசியல் கட்சியாக பதிவு செய்ய போறாரா? அப்போ இவ்வளவு நாள் அதிமுக தான் எங்க கட்சி, அதை கைப்பற்றுவோம். அமமுக என்பது இயக்கம் மட்டும்தான், அரசியல் கட்சி இல்லை என்றெல்லாம் சொன்னது எல்லாம் பொய்யா?
தனிக்கட்சி துவங்குற மாதிரி ஏதாச்சும் உங்கள்ட்ட ஏதாவது ஐடியா இருக்கா?
அதே மாதிரி ஐடியாலாம் எதுவும் இல்லை. அஇஅதிமுகங்கிறது எங்களுடைய இயக்கம். அதை நாங்கள் சட்டப்படி போராடி மீட்டெடுப்போம்.
அதிமுகவை மீட்போம் என தினகரன் சொல்லி வந்ததால் தான் நானும் அவரோடு இவ்வளவு நாளா இருந்தேன். இப்போ திடீர்னு தனிக்கட்சியாக இதை பதிவு செய்கிறார் என்றால் இனி அதிமுகவை மீட்கும் எண்ணம் அவருக்கு இல்லை என்றுதானே சொல்லணும். அதிமுகவை தவிர வேறு ஒரு கட்சிக்கு போகணும் என நான் கனவிலும் நினைச்சது இல்லை. அதனால இது எனக்கு ஒத்து வராது, நான் கூட்டத்துக்கு வரலை, நீங்க என்னமோ நடத்துங்க என்று சொல்லி இருக்கிறார். நீங்க நேர்ல வாங்கன்னே பேசிக்கலாம் என்று தினகரனின் உதவியாளர் வற்புறுத்தி இருக்கிறார். புகழேந்தியோ, நான் வந்தால் அங்கே நடக்கிறதை வரவேற்கணும், வழிமொழியனும், அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, அப்புறம் நான் எதுவும் ஏடாகூடமா பேசிடுவேன், அது சிக்கலாகிடும், எனக்கு விருப்பம் இல்லை, வரலைன்னு சொல்லிடுங்க என்று சொல்லிவிட்டு போனை வைத்திருக்கிறார். இந்த தகவல் தினகரனுக்கு போக வெற்றிவேலையும் தங்க தமிழ்ச்செல்வனையும் வைத்து புகழேந்தியிடம் பேச சொல்லியிருக்கிறார். அவர்கள் இருவரும் பேசியும் புகழேந்தியை சமாதானப்படுத்த முடியவில்லையாம். எவ்வளவோ பேசியும் இன்றைய கூட்டத்துக்கு புகழேந்தி வரவில்லை. இதை மீடியாக்கள் தங்கத்தமிழ்ச்செல்வனிடம் கேட்டபோது அவருக்கு பர்சனல் வேலை இருப்பதால் வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு என்று சொல்லி சமாளித்தார். புகழேந்தி பங்கேற்காமல் நடந்த இந்த கூட்டம் இன்று மதியம் 12:45க்கு ஆரம்பித்தது. பௌர்ணமி என்பதால் வெஜ் ஃப்ரைட் ரைஸ் மதிய உணவாக பரிமாறப்பட்டிருக்கிறது. கூட்டத்தில் பேசிய தினகரன், நடந்து முடிந்த தேர்தலில் எல்லோருமே சிறப்பா வேலை பார்த்தீங்க, ரிசல்ட் நல்லா வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம கட்சியை அரசியல் கட்சியா பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அடுத்தது 4 தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடக்க போது, அதில் நமக்கு ஒரு நிரந்தர சின்னம் வேண்டுமென்றால் நாம் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த முடிவை அவசரமாக எடுக்கிறோம். கட்சியின் தலைவர் சின்னம்மாதான், அவருக்காக அந்த இடம் காத்திருக்கும். கட்சியின் பொதுச் செயலாளராக நான் பணியாற்றுவேன். துணை பொதுச் செயலாளர் பதவி யாருக்கு என்பதையும் துணைத் தலைவர் பதவி யாருக்கு என்பதையும் விரைவில் அறிவிப்போம். இது எல்லாமே சிறையில் இருக்கும் நம் சின்னம்மாவின் ஒப்புதலுடன் எடுக்கப்பட்ட முடிவுதான். அதே நேரத்தில் எடப்பாடியிடம் இருக்கும் அதிமுகவுக்கு எதிரான நமது சட்ட போராட்டமும் தொடர்ந்து நடக்கும் என்று பேசி முடித்திருக்கிறார்.
புகழேந்தியை தொடர்ந்து இன்னும் சிலரும் டிடிவிக்கு எதிராக போர்க்கொடியை தூக்க தயாராகி வருகிறார்கள். என்ன செய்ய போகிறாரோ புதிய பொதுச் செயலாளர்?
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.